முக்கிய செய்தி தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதின் நோக்கமே தடையற்ற பயணத்திற்காகத்தான் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், மேலும் விவரங்கள் இந்த வழக்கு தொடர்பாக.
வணக்கம் சரவணன். மாநிலங்களில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணம் வசூலிக்க தடைக்க வேண்டும் என கோரிய பொதுநல மனு மீதான விசாரணையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தென்காசியைச் சேர்ந்த வழக்கறிஞர் வெங்கட்ரமணா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மத்திய அரசு சார்பில் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இவ்வாறு மாநிலங்களில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவது சட்டவிரோதம், அரசியல் அமைப்பிற்கு எதிரானது. தேசிய நெடுஞ்சாலை மத்திய பட்டியலில் உள்ளது. சாலை பராமரிப்புக்காக ஏற்கனவே பல்வேறு வகைகளில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. எனவே தேசிய நெடுஞ்சாலைகளில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சுங்க கட்டணம் வசூலிக்க தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு பல்வேறு கட்டங்களாக விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், மரியா கிளீட் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூலிக்க மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை. மலேசியா, ஜெர்மனி போன்ற நாட்களில் தேசிய நெடுஞ்சாலைகள் தொடங்கும் இடத்திற்கு முன்னதாக சுங்க கட்டணம் வசூலிக்கின்றனர். ஆனால் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிப்பது ஏற்புடையதல்ல. மத்திய அரசு தரப்பில் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க அவகாசம் கோரப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதின் நோக்கமே தடையற்ற பயணத்திற்காகத்தான். ஆனால் மதுரை சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளிலும் சுங்க கட்டணம் செலுத்தும் வாகனங்கள் கடந்து செல்வதற்கு பயண நேரத்தில் மொத்தம் அரை மணி நேரத்துக்கு மேலாகிறது. இதனால் இதற்கு மாற்று வழி இல்லையா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மனு குறித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை முதல் வாரம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.